பாருங்க, யூத் மீட்டிங்காக கிளம்பியாச்சு. இவர் தான் யூத்து. ஆ யூத் கிளம்பிட்டாரு. அந்த ஒரு யூத்து வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. ஆன் பண்றதுக்குள்ள பாய் சொல்லிட்டீங்க. இப்போ சொல்லுங்க பாய். இது செகண்ட் வண்டி, அகஸ்டின் தலைமையில பெர்சி தலைமையில போகுது. ஆ. இருங்க, டோரை சாத்துறேன். ஆ அங்க மீட் பண்ணுவோம்யா. நன்றி, வணக்கம். எப்பா ஜெ- ஜெனிஃபர், அந்த இந்த ஷால் வெளியே கிடக்குமா? ஆ ஓகே ஓகே பாய்.
பார்த்தீங்கன்னா எங்களை புயல் வேகத்துல தாண்டி போனா ஒரு காரு திருப்பி புயல் வேகத்துல வருது. எப்பா ரெண்டாவது டீக்கெல்லாம் கிடையாது, ஒரு டீ தான். ஐயங்காரில் குடிச்சதோட போதும். அப்ப என்ன ஐயங்காரை பார்த்துட்டு இருந்தீங்களா?
இறங்கு, கீழே இறங்கு மாமா, தூ கீழே இறங்கு மாமா, தூக்குறேன்.
மொத்தம் எங்க இப்ப வந்து நாங்க மைக்ரோ ஒன்று, இந்த ஈகோ ஒன்று, அந்த ஈகோ ஒன்று, டிராவிங்
எனக்கு என்னங்க பாத்தீங்களா?
பாட்டு. ஒரு தாட்டி ஒரு மலைக்கு வந்த ஞாபகம் இருக்கா?
ஆமா.
அது எந்த மலைப்பா?
இதான்.
இதானே இந்த இதுக்கு அப்ப போறோம்.
ம்
ஆ சரி சரி. இது இது ஈஸியா ஏறிடலாம்லப்பா.
ஆமா, கஷ்டமே கிடையாது.
இன்னொரு மலை இருக்கும்ல மண்ணு, நம்ம கூட யூடியூப்ல வீடியோ போட்டிருந்தோம்ல.
ஆ அது கஷ்டம். அதுக்கு அடுத்து போவோன்னு.
அலைகடல் என்ன திரண்டு ELIM MIRACLE CHURCH youths எல்லாம் வந்து கொண்டு இருக்காங்க.
அலைகடல் என திரண்டு ஆர்ப்பாட்டமே இல்லாமல் வந்து கொண்டிருக்கும் என் அன்பு வாலிபர்களே, வாலிப பெருமக்களே, பெரும் தொந்திகளே, இங்க வாங்க. இவங்க மூணு பேருக்குள்ள வெறி வந்து, இவங்க மூணு பேருக்குள்ள வெறி வந்து எட்டு பேக்கா மாத்த போறாங்க.
நான் ஜெனிஃபர் சொன்னேன்.
தம்பி ஏதாவது வாங்குவோமா?
காமெடி இது. ஓடு எனக்கு இழைக்குது ஆண்டவரே.
இதை விட எஸ்சிக்கு இடையில வேற அருளெல்லாம் வந்து அப்படியே இவன் ஏறி முடிச்சு இந்த லேண்ட்
அருளை பூரா இப்ப வினோத்திட்ட தான் போய் காட்டுவேன் பாருங்க.
அங்க ஒரு ஜாஸ்மின் பாரு. அதை விட எனக்கு ரொம்ப ஏப்பா, அதை விட எனக்கு ஆச்சரியம் மதுபாலா தான். மூஞ்சி கீஞ்சிலாம் வேற மாதிரி ஆயிருச்சு.
பேராஷூட் இருக்கா?
வரும், மாடு வரும்.
இங்க இருந்து ஒரு குதி.
தம்பி லேண்ட்ஸ்கேப்ல எடுடா, அப்பதான் வீடியோ போடும்போது.
வீடியோ போடுவீங்களா?
ஜெகன் ஜெகன் ஜெகன்.
அவ்வளவுதானே அவ்வளவுதானே.
வேண்டாம் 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 ஜெகனே.
இருக்கு அங்கிட்டு போய்கிட்டு இருக்கு, வா, பின்னாடி இடம் இருக்கு.
ஜெகன் தம்பி கிட்ட வந்துறியா?
எனக்கு வினோத் உட்காந்துக்கு பத்தி பயமா இருக்கு.
அந்த வந்துட்டேனே.
ஹாய் கைஸ், இப்போ நாங்க எங்க வந்திருக்கோம்னா ஸ்ரீவி பக்கத்துல உள்ள மாதா கோவிலுக்கு வந்திருக்கோம்.
மாதா கோவிலுக்கு வந்திருக்கோம். ஆய் சொல்ல
இங்க தண்ணி ஏன் குடிச்ச?
இதெல்லாம் ஓவரியா? என்னை திரும்பி இவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் நினைக்கிறாங்க.
கால் வலிக்குது. இருட்டாகுது, என்னை யாரும் இருக்க கூடாது.
சரி, இங்க இருந்து ஒரு பாட்டு பாடி ஜாப் பண்ணிடுவோமா? இங்கேயே வேற எங்கேயும் போக வேண்டாம். சரி, ஏ பாட்டு பாட்டு ஜாஸ்மினுக்கு அங்கிட்டுலாம் அதை தேடிய நாடி ஓடிய வருவோம், நீ மனமே
மேவா மயின் மேகமே
மேலதான் ஆரம்பிக்கணும், மகிமையில ஆரம்பிக்க கூடாது.
அதெல்லாம் ஒண்ணுதான். மேவா
ஆடுவோம் அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து.
கர்த்தர் சமூகத்தில் பாடி கொண்டாடுவோம்.
ஆ
கண்ணாடி விடுங்க.
ஆ ஓம்ல தான் முடிச்சோம்.
இம்மா ஆ, மகிமையின் மேகம்.
சரி நிப்பாட்டு. ஏறும்போது கடைசியாக வந்தவர்கள் இறங்கும்போது முதலாவதாக செல்கிறார்கள். எப்பொழுதுமே ஏறு வரிசையில் தாமதமாகவும் இறங்கு வரிசையில் முதலாவதும் இருக்க அன்பு மல்லிகா அம்மாவின் பிள்ளைகளை இங்க பாருங்க. எங்களுடைய குருவை தொடரும் சீஷர்களும் குரு போல லைட்டோட வராங்க பாருங்க. ஆ நடுங்கிட்டு இருக்கு நிக்கும் போது தொட்டு பாருங்க.
எஃப்சியோட சரி.
வா,
பெரியப்பா எனக்கு தான் நடக்குது.
உனக்கு நடுங்குதா?
இடிப்பா நைட் நேரம்.
ம் ஸ்தோத்தரிப்போமா? அம்மா அந்த செருப்புகளெல்லாம் கலட்டிட்டு அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹalleluya, ஹalleluya. நன்றி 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 நன்றி. துதிக்கிறோம் தேவனை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மகிமை உள்ள தேவனை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. மாட்சிமை உள்ள தேவனை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மகத்துவம் உள்ள தேவனை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பலப்படுத்துகிற தேவனை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவரே, இந்த வாலிப நாட்களை பாதுகாக்க பலன் தருகிறவரே உம்மை ஸ்தோத்திரம். ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. சரிப்பா, பாய் பாய் பாய். மெர்சி பாய். மெர்சி. ஆ எப்ப யாரு டான்ஸ் ஆட போறாங்களா? வரமாட்டிருக்காங்க. எப்படி இருக்கு கால்வலி?
ஏப்ல இன்னுமா பிளஸ் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கல? கேக்குறீங்க, போனாதான் தெரியும்.
பாத்தீங்கன்னா ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
இதுலதான் தெரியும். எஸ்சி வினி வெர்லின் சொல்றா, அங்கிட்ட ஒரு ஏதோ ஃபங்க்ஷனுக்குள்ள போய் சாப்பிடுறீங்க. ரம்யா என் கண்ணுக்குள்ள போயிட்டா.
ம்.